ஐஓஎஸ் Amarnath Capital Mart Academy சேனலில் இருந்து. ஸோ ஒரு மூணு நாளாக வந்து மார்க்கெட் கொஞ்சம் ரெட்டிஷாக வந்து க்ளோஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ கரடி வந்து இப்போ தான் கொஞ்சம் தலை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அதுவும் பயத்தோடு வெளியில் வர மாதிரி தெரியுது. பார்ப்போம் டாமினேட் பண்ணுதா அப்படின்றத. ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி today state bit: do not get greedy and rush to trade. Take time to learn. The market will be there offering more good opportunities in the months and years ahead. So எப்போவுமே வந்து நம்ம மார்க்கெட்டில் போயிட்டு நல்ல ஒரு பேராசோட பணம் எப்படி சம்பாதிச்சோன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரேட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு உட்காரக்கூடாது. நிறைய வந்து நம்ம லேர்னிங் பண்ணுறதுக்கு நிறைய டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ மார்க்கெட் எப்போவுமே இருக்கும். ஸோ நம்ம வந்து பேராசையோட போட்டு நிறைய ஓவர் ட்ரேட் பண்ணோம்னாக்கா நம்ம கேபிட்டல் இருக்காது, ஆனால் மார்க்கெட் இருக்கும். ஸோ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், we have to be remain in the field. So நம்ம வந்து ஃபீல்டை விட்டு வெளியில் போயிட்டு கேலரியில் உட்காந்துட்டு வியூவராக மாறிடக்கூடாது. ஸோ அப்படி வியூவராக மாறாமல் நம்ம ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்முடைய கேபிட்டல் நம்ம தக்க வச்சுக்கணும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டிசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரன்னில் வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு ட்ரேடரோ இன்வெஸ்டரோ உங்களை மாற்றிக்கொள்ள உதவும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் Nifty பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி நாற்பத்தெட்டு பாயிண்ட் வந்து மைனஸ். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இது தேர்ட் கண்டினியூஸில் வந்து ஒரு மூணாவது நாள் வந்துட்டு ஒரு மைனஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ நேற்று வந்து எல்லாமே market even Nifty, Bank Nifty, mid cap எல்லாமே கொஞ்சம் அடி வாங்கியிருந்தது. இன்றைக்கி Nifty க்கு நேற்றோட கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் அடி வாங்கியிருக்கேன். ஸோ அதால் தான் போட்டிருந்தேன் கரடி கொஞ்சம் தலை காட்டுது அப்படின்ட்டு. பட் இது வந்து வெளியில் வந்து டாமினேட் பண்ணுமான்றது நம்ம சப்சிக்வெண்ட் செஷனாக தான் நமக்கு தெரியும். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசஸ் இருக்குது. ஜஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் பாஸ் பண்ணி ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தோரு ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ஸ்டாக் பாசிட்டிவாகவும் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு ஸ்டாக் வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. நூற்றி ஆறு ஸ்டாக்ஸ் வந்து ப்ரைஸ் வந்து அன்சேஞ்ச்டு. நூற்றி முப்பத்தி ஒன்பது ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட் லிமிட் டச் பண்ணியிருக்கு. முப்பத்தி ரெண்டு ஸ்டாக் வந்து லோயர் சர்க்கியூட் லிமிட் வந்து டச் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இரநூத்தி நாலு ஸ்டாக்ஸ் வந்துட்டு fifty two week high touch பண்ணியிருக்கு. எட்டு எட்டு ஸ்டாக் தான் ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல நம்பர் தான். ஸோ கிட்டத்தட்ட நேற்று ஆன மாதிரியே தான் இருக்குது. நேற்று வந்து மார்க்கெட் வந்து மைனஸில் போயிருந்தது. பட் இது வந்து ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டின்னு என்ன வருதுன்னு நினைக்கிறேன். பட் மார்க்கெட் எவ்வளோ Nifty மைனஸ் பிறகு இது மட்டும் எவ்வளோ நம்பர் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கெஸ் பண்ணது வந்துட்டு ஸோ லார்ஜ் கேப்பில் வந்து பெரிய அளவு எதுவுமே டச் பண்ணியிருக்காது. ஸோ இது வந்து எஸ்பெஷலி மைக்ரோ கேப், அதாவது Nifty ஐநூற்றி ஒன்று ஸ்டாக்ல இருந்து எழுநூற்றம்பது வந்து மைக்ரோ கேப் சொல்லுவோம். இந்த மைக்ரோ கேப் அண்ட் பிலோ அதில் தான் நிறைய வந்து இந்த ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து ஆயிருக்கும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் கிட்டத்தட்ட வந்து அதே மாதிரி தான் இருக்கும். எனக்கு இவ்வளோ தூரம் மைனஸில் போயிருக்கு அப்படிங்கும் போது வந்துட்டு லார்ஜ் கேப்பில் வந்து அதிக அளவில் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை போயிருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம யார் இன்றைக்கி நல்லா கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க Nifty க்கு இந்த நெகட்டிவ் சைடில் அப்படின்றது பார்ப்போம். நெகட்டிவ் சைடில் போகிற மாதிரி பாசிட்டிவ் சைடில் பண்ணியிருக்கிறது பார்ப்போம். I T C fourteen point three nine point positive contribution, Bajaj Auto seven point eight four points வந்து positive contribution. So negative side H D F C Bank வந்து மைனஸ் ஃபார்ட்டி டூ பாயிண்ட்ஸ் வந்து negative contribution and Infy minus thirty four point வந்து நெகட்டிவ் கான்ட்ரிபியூஷன். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு ஸ்டாக்கே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் the இன்னையோட நெகட்டிவ் வால் வந்து கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. எஃப்ஐ டேட்டடாக பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம இமிடியேட் ஆஃப்டர் the market வந்து நம்ம இதை ரெக்கார்ட் பண்ணுறதுனால நமக்கு எஃப்ஐ டேட்டா கிடைக்கல. இருந்தாலும் சோஃபார் பார்த்தோன்னாக்கா எஃப்ஐ வந்துட்டு இந்த மந்தில் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி வந்து நெட் பையிங்லேயும் டே வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு கோடி வந்து நெட் செல்லிங்லேயும் இருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு ரெண்டு நாள் தான் இருக்குது. So we have huge days. Okay, நம்ம வந்து ப்ரீவியஸ் மந்த் வைஸ் டேட்டா பார்ப்போம் ஒரு ரெஃபரன்ஸுக்காக. நீங்கள் வீடியோ ஜஸ்ட்டு பாஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஷார்ட் பார்க்குறோம். ஸோ Nifty ப்ரீவியஸ் க்ளோஸ் இருபத்தோராயிரத்து அறநூற்றி அறுபத்தஞ்சு, ஓப்பனிங் வந்து இருபத்தா இருபத்தி ஓராயிரத்து அறநூற்றி அறுபத்தொன்று, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் தான். பட் அங்கேருந்து மார்க்கெட் நல்லா கீழே வந்தது, எங்கேயுமே வந்து ஒரு ரெக்கவரியே வந்து இல்லை. ஸோ நடுவில் வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் சொல்லலாம். அரௌண்ட் ஒரு டென்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்குமே வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட். எகைன் அப்புறம் மார்க்கெட்டில் கொஞ்சம் வந்து கீழே வந்தது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்து நூற்றி நாற்பத்தெட்டு பாயிண்ட் வந்து மார்க்கெட் வந்து இன்றைக்கி மைனஸ். ஸோ பெரிய அளவில் வந்து ஒரு ரெக்கவரியே மார்க்கெட் கொடுக்கல. ஸோ இதுதான் வந்து ஒரு புல்லிஷ்னஸ் வந்து எந்த ஒரு ட்ரை பண்ணல. ஸோ பேர்னிஸ் கொஞ்சம் டாமினேட் பண்ண மாதிரி இருக்குது. சரி, இதுதான் எப்படி அப்படின்னாக்கா Bank Nifty இதே மாதிரி இருந்ததான்னாக்கா இல்லை. Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்தது. இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக நே நடந்தது. நேற்று வந்து Nifty நல்லா கீழே வந்துட்டு நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்தது. பட் Bank Nifty விழுந்ததோட சரி ரெக்கவரியே கொடுக்கல, சைட்வேஸ்லேயே முடிஞ்சது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா Bank Nifty இது Nifty விழுந்துட்டு சைட்வேஸ்லேயே முடிஞ்சிருச்சு. பட் Bank Nifty கீழே வந்துட்டு கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருக்கு. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் நாற்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, ஓப்பனிங் வந்து நல்ல கீழே வந்தது, நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று வரைக்கும் வந்தது. வந்துட்டு அங்கேருந்து நல்ல ஒரு ரெக்கவரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த லோவிலேருந்து இந்த ஹை பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு பாயிண்ட் நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருக்கு. ஸோ ஜஸ்ட் ஒரு ஐம்பத்தாறு பாயிண்ட் தான் நெ நெகட்டிவில் முடிஞ்சிருக்கு. ஸோ Bank Nifty பொறுத்தவரைக்கும் ஐம்பத்தோரு பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவிட்டியே நம்ம எடுத்துக்க முடியாது, பெரிய ஒரு நெகட்டிவிட்டிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு ஃப்ளாட் அப்படின்ற மாதிரியே கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரெண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஸோ யூஸ்வலாக நம்ம ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்ப்போம். ஸோ மந்த்லி கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு ரெண்டு ட்ரேடிங் செஷன் தான் முடிவு இருக்கு இருக்கனால வந்துட்டு அது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்க்குறதுல பெரிய ஒரு அர்த்தம் இருக்காது. மேக்ஸ் பெயினோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வச்சு நம்ம மந்த்லி எக்ஸ்பைரி வந்து கெஸ் பண்ண முடியாது. ஜஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் டென் டேஸ் போச்சுனாக்கா நம்ம பார்க்குறது ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக ட்ரெண்ட் பார்த்துருவோம். ஸோ டே சார்ட் பார்த்துட்ருக்கோம் நம்ம Nifty. ஸோ டே டே சார்ட்டில் பார்க்கும்போது தோ இந்த நான் ஒரு நல்ல ஒரு நெகட்டிவிட்டி ஒரு மூணு நாள் இருந்தால் கூட வந்துட்டு ஸ்டில் ஓவரால் மார்க்கெட் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டி நம்ம ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. பட் இதுவே நம்ம வந்து ஒன் ஹவர் சார்ட்டில் பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா இந்த மைனஸ் இது ஃபிஃப்டி மார்க் வந்து வந்து கீழே வந்திருக்கு ஆர்எஸ்ஐயில். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா டுவெண்ட்டி அண்ட் ஃபிஃப்டி இஎம்ஐக்கு கீழே வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் கீழே வந்து முடிஞ்சிருக்கு. யூஸ் ஜென்ரலி வந்து ஒரு ஒன் ஹவர் சார்ட் வந்து ஓரளவு ரிலையபிள் தான். ஸோ அதை நம்ம கம்ப்ளீட்லி இக்னோர் பண்ணிடக்கூடாது. பட் நம்ம டே சார்ட்டில் பார்க்கும்போது வந்து ஸ்டில் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டி நமக்கு தெரில. பட் ஒன் ஹவர் சார்ட்டில் கொஞ்சம் நெகட்டிவிட்டி நமக்கு தெரியுது. ஸோ நம்ம உஷாராக இருக்கணும். ஸோ நல்லா ஒரு ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னாக்கா ஒரு அட்லீஸ்ட் ஒரு பார்ஷியல் ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிவிட்டு ரிமைனிங் வந்து ட்ரையல் பண்ணுங்கள். இதுக்கு மேலேயே நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து இன்னும் மேலே போகணும்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறது அவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்காது. அதுக்காக என்டையர் ப்ராஃபிட்னு புக் பண்ண தேவையில்லை. அட்லீஸ்ட் ஒரு போர்ஷன் புக் பண்ணுறது நல்ல ஐடியாவாக இருக்கும். நெக்ஸ்ட் Bank Nifty பார்ப்போம். ஸோ பேங்க் Nifty யும் பார்க்கும்போது வந்து டே சார்ட்டில் பார்க்கும்போது நமக்கு எந்த ஒரு நெகட்டிவிட்டி இன்னும் ஸ்டில் இல்லை. மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஷ்னஸில் தான் இருக்குது. அண்ட் இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ஒன் ஹவர் சார்ட்டில் பார்க்கும்போது இதுலேயும் வந்து ஒரு நெகட்டிவிட்டி ஆர்எஸ்ஐ வந்துட்டு ஃபிஃப்டி மார்க்குக்கு கீழே வந்திருக்கு. அதே மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து இதாகிட்டுருக்கு. ஈவன் இஎம்ஐக்கு போத் ரெண்டு இஎம்ஐக்கும் கீழே வந்து மார்க்கெட் வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் மேஜர் சப்போர்ட் நம்ம வந்து Bank Nifty சொல்லிகிட்ருக்கோம் நாற்பத்தி ஏழாயிரம் அப்படின்ட்டு. ஸோ நாற்பத்தேழாயிரம் பிரேக் ஆகாத வரைக்கும் நம்ம பெரிய அளவு ஒரி பண்ணிக்க தேவையில்லை. அட் the same time நம்ம Nifty யும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருக்கோம். ஸோ இதை வந்துட்டு பிரேக் பண்ணாமல் வந்து நம்ம ரொம்ப ஒரேடியாக நெகட்டிவாக நம்ம பயப்படவும் தேவையில்லை. ஸோ ஒன்லி திங் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் கொஞ்சம் பார்ஷியலாக வச்சு பண்ணிவிட்டு ட்ரைட் பண்ணுறது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். சரி, இது வச்சுட்டு இந்த நம்ம லார்ஜ் கேப் வச்சு மார்க்கெட் டிசைட் பண்ணிடக்கூடாது. நம்ம மிட் அண்ட் ஸ்மால் கேப் என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். So mid small four hundred index வந்து முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக போயிருக்கு. பெரிய அளவு பாசிட்டிவ் இல்லைனா கூட வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு நல்ல ஒரு நேற்று கம்பேர் பண்ணும்போது நேற்று சொல்லியிருந்தோம் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த ரெக்கவரியுடைய இம்பேக்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு.
அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் பார்க்கும்போது நூற்றி இருபத்தாறு பாயிண்ட் வந்து நல்ல பாசிட்டிவ். நேற்று கூட பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்தது. ஸோ அப்பயே சொல்லியிருந்தோம், ரெக்கவரி கொடுத்ததை வச்சு நம்ம ஒரு டெய்ல் ஃபார்ம் இருக்கிறத பார்த்தோன்னாக்கா எகைன் புல்லிஷ்னஸ் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனோட இம்பேக்ட் இன்றைக்கி பார்க்க முடியுது. So mid and small and micro cap index வந்துட்டு ஏதோ நம்ம நெக அது வந்து இண்டெக்ஸில் இல்லைன்னா கூட, Nifty யில் இல்லைன்னா கூட இது வந்து ஓவரால் மார்க்கெட் நம்ம கேட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரெண்டு இண்டெக்ஸுமே வந்துட்டு ஸ்டில் நமக்கு நல்ல ஒரு ஹோப் கொடுத்துட்ருக்கு. ஸோ நம்ம ஒன் ஹவர் ஸ்டார்ட்டில் வந்து ஒரு நெகட்டிவிட்டி வச்சு நம்ம ஒரேடியாக நம்ம பயப்பட தேவையில்லை. So Nifty twenty one thousand break ஆகாமல் இருக்கா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி Bank Nifty forty seven thousand வந்து பிரேக் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, சரி, இதுதான் நம்ம கதை. நம்முடைய பெரிய அண்ணன் யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட்டில் நேற்று டவ் வந்துட்டு just twenty five point plus, but S and P five hundred வந்துட்டு twenty seven point point five percentage வந்து மைனஸ்ஸு. நாஸ்டாக் வந்து two forty five point one point six three point வந்து நெகட்டிவ். ஸோ இது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அது கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்க வேண்டிய நேரம். அதுவும் இந்த ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கூட பெரிய அளவில் ப்ளஸ்லாம் ஒன்றும் கிடையாது, பாயிண்ட் ஜீரோ செவன் தான். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃப்ளாட்டாக தான் மார்க்கெட்டை வந்து எடுத்துக்க முடியும். ஒரு க்ரீனாக இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம பாசிட்டிவ் எடுத்துக்க முடியாது. ஸோ இது ரெண்டையும் வந்து நல்லா கொஞ்சம் ஹியூஜ் நெகட்டிவிட்டின்னு தான் சொல்லணும். சரி, அவங்களோட மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். So first Dow Jones one hour சார்ட்டில் பார்க்குறோம். ஸோ சோஃபார் நல்ல ஒரு ரேலி வந்தது. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி இஎம்ஏ வந்து எங்கேயுமே டச் பண்ணல. ஒரே ஒரு இடத்துல நம்ம Nifty ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் விழுந்த அன்றைக்கி எல்லா மார்க்கெட்டும் விழுந்தது. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான். தென் அப்புறம் எங்கேயும் வந்தது. இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் பக்கமாக ஒரு ரெண்டு டைம் வந்து ஃபிஃப்டி இஎம்ஐ வந்து டச் பண்ணுது. ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் வந்து நம்ம இன்னும் ஒரு நெகட்டிவிட்டி ஒரு பெரிய அளவில் ஒன்றும் தெரியல. அதே மாதிரி ஆர்எஸ்ஐலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டிக்கு வந்து கீழே எதுவும் வரல. ஸோ இது வந்து ஒன் ஹவர் சார்ட்டில். அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்க்கும்போது இதில் வந்து ஒரு கொஞ்சம் நெகட்டிவிட்டி நமக்கு இருக்குது. ஒன் ஹவர் சார்ட்டில் மட்டும்தான் சொல்கிறேன் நான். ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம் இந்த forty seven four thousand seven hundred வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது நெருக்கமாக இருக்குது. ஒரு ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் தான் கொஞ்சம் தாண்டி இருக்கேன். ஸோ இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். பட் இதே நம்ம டே சார்ட்டில் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்றது. அது வந்து நம்ம ட்ரெண்ட் வந்து கொஞ்சம் ரிலையபிளாக நம்ம இன்னும் பார்த்துடலாம். ஸோ அதில் பார்க்கும்போது நமக்கு ஸ்டில் வந்து மார்க்கெட் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் சரி, ஈவன் இண்டிகேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்சி வந்து ஓவர் பாட் ஜோனில் தான் இருக்குது. அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் பார்த்து எந்த ஒரு நெகட்டிவிட்டி நம்ம ஸ்ட்ராங்காக எதுவும் தெரியல. அட் the same time இண்டிகேட்லேயும் எந்த எது நெகட்டிவிட்டியும் இல்லை. ஸோ ஓவரால் பார்க்கும்போது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து இது ரிவர்ஸில் ஆன மாதிரி எந்த ஒரு சிக்னலும் இது வரைக்கும் கிடையாது. ஸோ அந்த வகையில் நம்ம ஸ்டில் ஒரு புல்லிஷ்னஸ்லேயே வந்து ட்ராவல் பண்ண முடியும்.
ஓகே வியூவர்ஸ், I hope இந்த வீடியோ வந்துட்டு நல்லா இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள், ப்ராஃபிட்டபுளாக இருங்க. Wish all the best. See you next video. Until then, bye. Thank you.